அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருடைய சுற்றுப்பயணமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அந்த சூட்டிங் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனார். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஆரம்பித்தார், விழுப்புரம் போனார், கடலூர் போனார், மயிலாடுதுறை போனார், அப்படியே டெல்டா மாவட்டங்கள் போய் ஒரு சுற்றுப்பயணத்தை போ நடத்தினார். இந்த சுற்றுப்பயணம் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை. மக்கள் அதிகமாக கூடவும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி பேசுகிறத யாரும் ரசிக்கவும் இல்லை. ஏதோ சுற்றுப்பயணம் போகிறார், பிஜேபியோட இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகளை சமாளிக்கிறதுக்கு நம்ம இப்படியாவது போய் நம்ம ஒரு சுற்றுப்பயணம் போவோமே, மக்களை சந்திப்போமே அப்படின்னு இருந்தார். மக்கள் ஆதரவு அந்தளவுக்கு எடுபடலை. மக்கள்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு வந்து எடுபடலை. எடப்பாடி பழனிசாமி ஒரு மாவட்டத்தில் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, இன்னொரு மாவட்டத்தில் பேசுனதை பாபு சாங்குற மாதிரி தான் அவர் வந்து பேசுகிறார். அப்படியான பேச்சுக்கள் தான் இருந்தது. எல்லாரும் நினச்சாங்க எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் திமுக ஆட்சி கட்டிலேருந்து இறக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணமே திமுகவுக்கு லாபமாக தான் இருக்குது. இப்போ பிஜேபியின் குரலாக எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, அது பூராமே திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையுது. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசலை. ஒரு கொள்கை ரீதியாக அவர் வந்து பேசக்கூடியதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முரண்பாடுகள்லாம் நிறையா இருக்குது. இந்த சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஆள் செட் பண்ணி தான் இந்த சுற்றுப்பயணத்தையே கொண்டு போயிருக்காங்க. நான் கூட நினச்சேன் எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பேர் வந்து ஆட்கள் வந்து கூடுறாங்க, உண்மையிலேயே திமுக வந்து வீழ்த்திடுவார் போல, முதலமைச்சராக வந்துடுவார் போல, ஓபிஎஸ் கூட தேவையில்லை போல அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தான். ஆனால் அவருடைய சுற்றுப்பயணம் பூரா பார்த்தீங்கன்னா ஆள் செட் பண்ண ஒரு சுற்றுப்பயணமாக தான் இருக்குது. முந்தி பஸ்ஸில் போனார். பஸ்ஸில் போன உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்களே நக்கல் அடிச்சிட்டார். அவர் சுந்தரா டிராவல்ஸ் படத்தில் வர ஒரு பஸ்ஸு மாதிரி இருக்குது, அதை தூக்கிட்டு போகிறாரு அப்படின்னு வந்து கேலி பண்ண உடனே அந்த பஸ்ஸை விட்டுட்டார். அதுக்கடுத்து வேறு பஸ்ஸு பிடிச்சிட்டார். ஏற்கனவே அந்த பிரச்சாரத்துக்கு போவாங்க இல்லையா, ஒயிட் கலரை, அந்த வேனில் போய் சுற்றுப்பயணத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டார். இப்போ அந்த சுற்றுப்பயணங்கள் பூரா எப்படி நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டாக வச்சு பேசுவாங்கல்ல, இந்த பாயிண்டில் இத்தனை மணிக்கு பேசுவாங்க, இன்னொரு பாயிண்டில் இத்தனை மணிக்கு பேசுவாங்க அப்படின்னு இருக்கும்ல, அது மாதிரி ஒரு பாயிண்ட்டுகளை நிப்பாட்டி தான் பேசியிருக்கிறாங்க. ஓரளவு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் அவங்களால முடிஞ்சதை கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. கோடிகளை செலவழித்து எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை கூட்டி பேசுகிறார். இதுதான் நடந்தது. யாரும் வந்து தன்னெழுச்சியாக வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய பேச்சை ரசிக்கிறதுக்கு யாரும் வரலை. காசு பணம் நிறைய வந்து செலவு பண்ணுறாங்க. அந்த செலவு பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி கூட்டத்தை கூட்டுறாங்க. இப்போ மக்கள் எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, காசு கொடுத்தாங்க கூட்டத்துக்கு வந்தோம், வந்து நாங்கள் வந்து அட்டண்டன்ஸ் போட்டுட்டோம், இனிமேல் வந்து நாங்கள் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் போகிறோம் பாடு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. பேசுனா பேசட்டும், அவர் இன்னைக்கு மட்டுமா பேச போகிறாரு, இனி எட்டு மாசமா இது பேசத்தான் போகிறாரு, எங்களுக்கு ஆதரவு விடுங்க ஆதரவு விடுங்கன்னு பேசத்தான் போகிறாங்க, அதுக்காக மக்கள் எல்லாமே ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் நகண்டு போயிட்டே இருக்காங்க. திடீர்னு நேற்று பார்த்தா ஒரு ஷூட்டிங் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் தெரியுமா, ஸ்டாலின் அவர்கள் ஒரு விவசாயம் சார்ந்த அந்த மக்கள் பிரச்சனையை தீர்க்க போகும்போது வயல்வெளிக்கு போகும்போதெல்லாம் சிமெண்ட் ரோடு போட்டு போவாங்க, பக்கத்தில் பத்து கேமராக்களை கொண்டு போவாங்க, அவர் நடக்கும் போதெல்லாம் சிவப்பு சிவப்பு கம்பளம் வந்து விரிப்பாங்க, தார் ரோடு மாதிரி போகிறாங்க, அதுலெல்லாம் போய் வந்து மக்களை போய் சந்திச்சாரு. இப்படிப்பட்ட முதல்வரை தானே நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக எடப்பாடி பழனிசாமி பேசினார். நம்ம இதையெல்லாம் பார்த்துருக்கோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுமே வந்து அந்த விவசாயம் சார்ந்த பகுதிகளுக்குள்ளே போகும்போதும் பார்த்தீங்கன்னா இது இது சிவப்பு கம்பளம் வந்து விரிச்சிருக்கோம், இல்லைன்னா தனியாக வந்து ஒரு ரோடு போட்டிருக்கோம், அவர் போகிற வழி மட்டுமே ஒரு மாதிரியா வேலை செஞ்சு அதை வச்சுருப்பாங்க. மக்களை வந்து அங்கங்கே நிப்பாட்டி இருப்பாங்க. ஐயா நீங்கள் தாயா திரும்பியும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாலு பேரை செட் பண்ணி வச்சுருப்பாங்க. கேமரா வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு, இப்படி ஷூட் பண்ணலாமா அப்படி ஷூட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருந்தது. ஒரு கரும்பு தோட்டத்துக்குள்ளே போகும்போது கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து காங்கிரீட்டு தளம் போட்டது மாதிரி தான் செய்திகள்லாம் வெளியில் வந்தது. நம்மளும் அதை வந்து புகைப்படங்களாக பார்த்துருக்கோம். அதே மாதிரி தாங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அவர் ஒரு ஷூட்டிங் வந்து நடத்தி இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த பிரச்சார சுற்றுப்பயணம் டெல்டா மாவட்டங்களில் போகிறாரு. போகும்போது ரோட்டுகளில் போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வயல்வெளிகளில் வந்து ஒரு பத்து இருபது பெண்களை வந்து அங்கே நிப்பாட்டி அந்த களை எடுக்கிற மாதிரி அந்த நாற்று எடுக்கிற மாதிரி கையில் அந்த விவசாய பொருட்கள் வச்சுருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள நின்று அவங்களே ஆள் செட் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. இங்கேருந்து ஐயா நடந்து போகிறாரு. வேகமாக நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஃபுல்லாக கேமரா அப்படியே கவர் பண்ணிக்கிட்டே இருக்குது. என்ன செய்ய போகிறாரு ஏது செய்ய போகிறாரு, இந்த படங்களில் ஷூட்டிங் பண்ணுவாங்க தெரியுமா, அதே மாதிரி தாங்க ஒரு பத்து கேமரா சுற்றி நிற்கிது. எல்லாம் வந்து ஷூட்டிங் பண்ணுறாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, உங்களுக்கு என்னமா பிரச்சனை அப்படின்னா, ஐயா நீங்கள் வந்தால் போதுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் முதலமைச்சராக வந்தால் எங்களுக்கு போதுங்க ஐயா, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்ட்டு இதை சொல்ல சொல்லியும் அங்கே வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த வரப்புல நடந்து வந்தாருன்னா உங்கள்கிட்ட விசாரிச்சாங்கன்னா நீங்கள் இதைத்தான் சொல்லணும், வேற எதையும் சொல்லக்கூடாது, வேற எதுவும் பிரச்சனையில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் மட்டும்தாயா நீங்கள் முதலமைச்சராக வரணும், அதைத்தாயா நாங்கள் விரும்புகிறோம், எங்கள் ஓட்டு உங்களுக்கு தாயா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒரே வார்த்தையை திரும்பி திரும்பி சொல்லிகிட்டே இருக்காங்க. பாவம் எடப்பாடி பழனிசாமி டென்ஷன் ஆகிட்டாரு. யோ வேற எதையாவது கேட்பாங்கன்னு நினச்சா இதையே சொல்லி கொடுத்துட்டு இருந்தா நான் எப்படி கேட்குறது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வரப்பு வழி அப்படியே நடந்து வர்றார். எடப்பாடி பழனிசாமி அந்த வரப்புல நடந்து வரும்போது பின்னாடி ஒருத்தர் வந்து வீடியோ பண்ணிகிட்டே வர்றாரு. அந்த வீடியோ கேமராவோட விட்டால் அவர் வந்து விழுந்துருவார் போல, கீழேயே விழுந்துருவார் போல, வரப்பை விட்டு விழுந்துருவார் போல. எப்படியாவது அந்த காலை வந்து நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்வத்தில் அந்த கேமராமேன் என்ன பண்ணுறாரு, அப்படி கீழே குனிஞ்சு போகிறார். அவர் ஏற்கனவே கீழே விழுந்து குனிஞ்சு தவழ்ந்து போய் தான் முதலமைச்சர் பதவியை வாங்கினார். அவரை மாதிரி நம்மளும் ஆயிரணும்னு சொல்லிவிட்டு அந்த கேமராமேன் நினைச்சாரா என்ன தெரியல, ரொம்ப குனிஞ்சிட்டாரு. கீழே குனிஞ்சு அப்படியே வந்து எடுக்கிறார், எடுத்து வெளியில வர்றாரு. அங்கே இருக்கும் நானும் விவசாயிகள் மயந்தான், நானும் விவசாயி மயந்தான், எனக்கு வந்து விவசாயத்தை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவனை வந்து பேசுகிறாரு. நான் வந்து முதலமைச்சராக வந்தோம்னா உங்களுக்கு தேவையானது எல்லாம் செய்கிறேன் அப்படி, எங்கள் விவசாயத்தில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும், நானும் விவசாய மயந்தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் இதே எடப்பாடி பழனிசாமி கஜா புயல்னு ஒன்று வந்துச்சு தெரியுமா? கஜா புயல் வரும்போது முதலமைச்சராக இருக்கும்போது இவர் ஹெலிகாப்டர்ல இருந்து மேலே இருந்தே பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போயிட்டார். இன்னைக்கு கீழே இறங்கி வர்றார். கீழே இறங்கி வரப்புல நடந்து மக்களை சந்திக்கிறார். அப்படி உண்மையான மக்களை சந்திச்சு அந்த க குறைகளை கேட்டால் பரவாயில்ல, இந்த இடத்துல இவங்க நிற்பாங்க, இந்த இடத்துல போய் நம்ம இறங்கினோடனே இவங்கள்ட்ட இந்த மாதிரி நம்ம ஆட்கள்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க, நம்ம கேட்டோம்னா அது ஒரு வீடியோவாக எடுத்து வெளியில் போனால் நம்ம வந்து விவசாய மகன் சொல்லிட்டு நம்மளை நம்புவாங்க, விவசாயம் தோழன்னு சொல்லிட்டு நம்புவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எல்லா வேலையும் வந்து பார்க்குறாரு. ஃபுல்லாகவே வந்து ஷூட்டிங் தாங்க, செட் பண்ணுறாங்க, அந்தந்த இடத்துல வந்து செட் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் பத்து கேமரா ஓடிக்கிட்டே இருக்குது, எடுத்து போடுறாங்க, வெளியில் போடுறாங்க. இவர் தான் சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் வந்து விவசாயிகளை பார்க்கும் போதெல்லாம், விவசாய தோட்டத்துக்குள்ளே போகும்போதெல்லாம் தார் ரோடு போடுறாங்க, சிவப்பு கம்பளை விரிக்கிறாங்க, இவரா முதல்வர் அப்படின்னு சொல்லி இதே எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டு இருக்காரு? அதைத்தானே செய்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல இந்த விவசாயிகளுடைய சங்கத்தை சந்திச்சு பேசுகிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறவங்க, அங்கே அந்த தொழிலில் வந்து வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் சந்திச்சு வந்து ஒரு கருத்து கேட்பு மாதிரி நடக்கும். அது எல்லாமே வந்து செட்டிங் தான். இன்னாரு பேசுங்க, இன்னாரு இந்தந்த கேள்வி மட்டும்தான் கேட்கணும், வேற எதுவுமே வந்து கேட்கக்கூடாது. வேற ஏதாவது கேட்டிங்கன்னா ஐயாவனால பதில் சொல்ல முடியாதுங்க, நீங்கள் வந்து அப்படிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கிரிப்ட். நீங்கள் இந்த கேள்வியை கேளுங்க, இந்த கேள்வியை கேட்ட உடனே அவர் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதிலை இங்கே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு, அதை வந்து கேட்குறாங்க. இப்படி தான் போகிற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செட் பண்ணி வச்சு தான் இந்த மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் வந்து துவங்குறாங்க. ஆனால் இந்த முறை எடப்பாடி பழனிசாமி நிறைய செலவு பண்ணுறார். எப்படி செலவு பண்ணுறாருன்னா, தன்னை ஒரு பெரிய ஆளாக வந்து வெளியில் காட்டிக்கிறணும், மீடியாக்கள் வந்து நம்மளை வந்து பேசும் பொருளாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டத்தை நிறைய கூட்டுறதுக்கு பல கோடிகளை வந்து செலவு பண்ணுறாரு.
வர்ற ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ஐநூறு குவாட்ரு பிரியாணி எல்லாமே வந்து கொடுத்து அந்த கூட்டத்தை வந்து தேக்குறாங்க. அதுதான் கூட்டம். கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுமா? எந்த காலத்துலேயும் கூட்டம் ஓட்டம் மாறாது. கலைஞர் கருணாநிதி அவர்களே வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு கூடியிருக்க கூட்டம் எனக்கு வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னா நான் தொடர்ந்து நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னாராமா கலைஞர் அவர்கள். கூடுற கூட்டம்லாம் என்னைக்காவது ஓட்டம் மாறி இருக்கா? மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சினிமா படம் ஷூட்டிங் மாதிரி தான் நீங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பொதுமக்கள் பேசுகிறாங்க. நன்றி, வணக்கம்.